உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
It may be dowry problem இல்லைனா வந்து ஹராஸ்மெண்ட் எல்லாமே இருந்திருக்கு அவங்க.
பொண்ணை பெற்றவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். ஏன்னா எனக்கும் 2 டாட்டர்ஸ் இருக்காங்க.
அந்த காலத்தை விட இப்போ டௌரி அதிகமாகவே இருக்கு.
ம் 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 ம்
நான் எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல ஒண்ணுமே இல்லை டௌரின்னு. அது வந்து
நீ வேணான்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே, ஏன் உங்களுக்கு அந்த
பாவம் அந்த பொண்ணு அழுவுது. அந்த வாய்ஸ் மெசேஜ், ஆடியோ மெசேஜில் யூடியூப்லலாம் நானே நிறைய பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு கொஞ்ச நேரம் கண்ணே கலங்கிடுச்சு. என் ஒய்ஃப் இன்னும்
டௌரி மேல அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணாம பொண்ணு நல்ல பொண்ணா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, நம்மள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்கிறாளான்ட்டு அந்த சைடும் நினைக்கிறேன்.
ஆயுள் தண்டனை கொடுக்கலாம். ஏன்னா நம்ம இந்தியன் கோர்ட்டு படி பார்த்தோன்னா அது மட்டும்தான் இங்கே.
பொதுவா எங்க வீட்லயும் எங்க அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப காலகட்டத்துல அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய
அதுக்கு காரணம் கண்ணாப்பின்னா மொபைல் பார்க்கறது மட்டும் இல்லை, அவங்க அம்மாவே அவங்கள வளர்த்தது சரியில்லை.
என்னோட லைஃப் தோத்துடுச்சு அப்படின்றாங்க. அப்படின்னு சொல்லும் நானும் எனக்கு 2 பொண்ணு இருக்கு, அந்த வலி என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும்.
நான் அந்த கேஸ் ஃபுல்லாகவே நானும் படித்தேன். இப்போ எவ்வளவோ கோர்ட்டு கேஸு வந்திருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அவங்க அந்த வீட்டை விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா கூட வந்துருக்கலாம், அழகாக கோர்ட்டில் போய் கேஸ் போடலாம். இப்போ டௌரி கேட்கறது சட்டப்படி குற்றம்னு எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க எதுக்கு பண்ணிக்கணும்?
ம்
அது ஆனால் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இவங்களுக்கு வந்து அந்த இன்லாஸ்க்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
ம் ஓகே.
அதில் வந்து எந்தவித மாற்றங்களும் கிடையாது. பெற்றவங்களுக்கு, பொண்ணை பெற்றவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும். ஏன்னா எனக்கும் 2 டாட்டர்ஸ் இருக்காங்க. படிப்புன்னு ஒன்று எதுக்காக கொடுக்குறாங்க? அவங்க எல்லாத்தையும் யோசிச்சு இது பண்ணணும். அப்புறம் படிக்க வச்சதுல அர்த்தமே இல்லையே. குறுகுன வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, கொஞ்சம் யோசிச்சு தான் டிசைட் பண்ணணும்.
ம்
இதான் அவர் வந்து என்னை நாய் மாதிரி ட்ரீட் பண்ணுறாருன்னா இப்போ எல்லாரும் என்னெல்லாம் படித்து எங்கெல்லாம் போகிறாங்க? போடா நீ வேணான்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே, ஏன் உங்களுக்கு அந்த தைரியம் இல்லை? அதுதான் என்னோட கருத்து.
ஓகே.
ஆனால் இந்த இது வந்து கடுமையான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா, இப்ப என்னன்னா அவங்க கணவர் வந்து பெயில் கிடைச்சு அவர் வெளியில வர போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. சோ அவர் வெளியில வந்தா நாளைக்கு இதே மாதிரி ஒரு பெண் வந்து கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க இல்லையா?
டெய்லி இதை மாதிரி இன்னும் 4-5 கேஸ் நடந்துட்டு தான் இருக்கும்.
ம் ம்
அதுக்கு வந்து சட்டம் கடுமையாக்கணும். முதல் இந்த டௌரி கேஸ்ல மட்டும் ஆயுள் தண்டனை கொடுக்கலாம்.
என்ன மாதிரியான தண்டனை வந்து கொடுக்கணும் நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா நம்ம இந்தியன் கோர்ட்டு படி பார்த்தோன்னா அது மட்டும்தான் இங்கே கொடுக்க முடியும், வேற எதுவுமே கொடுக்க முடியாது.
ம்
தண்டனை அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்ற மாட்டாங்க, ஆயுள் தண்டனை தான் கொடுக்கலாம். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஏன் வருதுன்னா, ஐடியாலாக உட்காந்துட்டு இருக்காருன்னு அவரை பற்றி போட்டிருக்காங்க. ஐடியாலாக உட்கார கொண்டு தான் அவர் வந்து அவங்க ஒய்ஃபை கண்ணா பின்னான்னு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
ம்
அதுக்கு காரணம் கண்ணா பின்னான்னு மொபைல் பார்க்கறது மட்டும் இல்லை, அவங்க அம்மாவே அவங்கள வளர்த்தது சரியில்லை. பையன் தப்பு பண்ணான்னா அவங்க கேட்கலாம்ல, ஏன்டா அந்த பொண்ணை போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணுற அப்படின்ட்டு.
ஸோ நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ரிதன்யா ஆகக்கூடாதுன்னா நம்ம என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கு வாகக்கூடாதுன்னா மொதல் வந்து கேர்ள்ஸ் எதாக இருந்தாலும் மொதல் போல்டாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். ரெண்டாவது நிறைய கவுன்சிலிங் இருக்குது, உடனே அந்த கவுன்சிலிங்க்கு போகலாம். அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லைன்னா வீட்டை விட்டு அவங்க பேரண்ட்ஸ் வீட்டில் வந்துடலாம். இன்னொன்று, சட்டம் எல்லாத்துக்கும் மேலே ஸ்ட்ராங்காக இருக்கும். டௌரி கேஸ்க்கு எகென்ஸ்டாக இருந்ததுன்னா பெயிலே கொடுக்கக்கூடாது. என்ன கேட்டால் நான் தான் சொல்வேன், இது டௌரி கேஸ்னால தான்னா பெயில் கொடுக்கக்கூடாது.
இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ரிதன்யா இந்த முடிவு எடுக்காம வேற என்ன மாதிரி முடிவு எடுத்திருக்கலாம்?
அவங்க ஒரு கொஞ்ச நேரம் அந்த முடிவு எடுக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கலாம். இல்லை தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யார்கிட்டயா போய் இருந்திருக்கலாம். தனக்கு யார் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு போயிருக்கலாம். அது பண்ணியிருந்ததுன்னா இந்த இன்சிடெண்ட்டை அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். நடந்து முடிஞ்ச பிறகு எதுவுமே பண்ண முடியாது. பட் என்ன, எல்லா நேரத்துலையும் கொஞ்சம் கேர்ள்ஸுன்றவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த மாதிரி அட்டம்ப்ட்ன்றதுக்கு போகவே கூடாது. அதமான மடத்தனமான காரியம் எதுவுமே இல்லை. அப்படி பண்ணோன்னா நம்ம நாட்டில் பாதி பேர் இருக்கவே முடியாது. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ன்றது வந்துட்டு it's not the only solution. அவ்வளோ அவங்கள கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்து காட்டியிருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன். அவங்க வாழ்ந்து காட்டியிருந்தாங்கன்னா it may be dowry problem, இல்லைனா வந்து ஹராஸ்மெண்ட் எல்லாமே இருந்திருக்கு அவங்களுக்கு. பட் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டி அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா then it would have been like ஒரு அவங்க லைஃபே அவங்க பெருமைப்பட்டிருப்பாங்க அவங்கள நினச்சி. ஃபேமிலி சப்போர்ட் அவங்க எதிர்பார்த்துருக்கலாம். மற்றபடி அவங்களுக்கு சொல்ல யாருமே இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த சுச்சுவேஷனில் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்றதை வந்துட்டு அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் இப்போ வந்துட்டு நம்மளுக்கு நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை சைக்காலஜிஸ்டாக இருக்கட்டும், நிறையா பேர் இருக்காங்க. She could have sought their help. அந்த மாதிரி பண்ணலான்றது என்னோட ஒப்பீனியன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் டௌரின்ற சிஸ்டமே ரொம்ப பெரிய தப்பு. ஸோ பேரண்ட்ஸ் சைட்லேருந்து என் பொண்ணுக்காக நான் இதை கொடுக்குறேன் அப்படின்றது வேற. பட் அதே தாண்டி வந்துட்டு என் பொண்ணை பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் டௌரியாக கொடுக்குறேன்றது வேற. ஸோ அதனால இந்த டௌரி சிஸ்டம் ஒன்று போகணும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா கேர்ள் should be independent. நிறைய பேர் இப்போ இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. Women are growing. But அதை தாண்டி நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் சொல்லிட்டாங்க, என்னோட பாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டாரு, ஃப்ரெண்டு சொல்லிட்டாங்க அப்படின்றத தாண்டி லைக் அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிக்காம அவங்க தான் வாழ போகிறாங்க. ஸோ அந்த லைஃப் அவங்க ஃபுல்ஃபில்டாக வாழணும்.
அவ மனசளவு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. அவளுடைய அந்த ஸ்பீச் ஒவ்வொன்றும் கேட்கும் போது எந்த அளவுக்கு அவ சஃபர் ஆயிருக்கான்றது தெரியுது. பொதுவா எங்க வீட்லயும் எங்க அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப காலகட்டத்துல அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது அந்த சைடு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்ல, அதான லைஃப். ஆனா மாமியார் மாமனார் எல்லாரையும் சொல்றாங்க. ஆனா மாத்தி மாத்தி பேசுறதாவும் அவ சொல்றா. அப்ப அப்பா அம்மாவுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் இல்லையா, இந்த பிள்ளை போய் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதுதான் அந்த பொதுவா வந்து என்னன்னா டௌரி இதெல்லாம் இப்பெல்லாம் தேவையே இல்லைப்பா. அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரொம்ப முக்கியம். அது எனக்கு தெரிஞ்சு டௌரி மேல அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணாம பொண்ணு நல்ல பொண்ணா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, நம்மள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்கிறாளான்ட்டு அந்த சைடும் நினைக்கணும். இந்த சைடும் வந்து நல்ல மாப்பிள்ளையா இருக்கானா, நம்ம ஃபேமிலியில நல்லா பாத்துக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அந்த காலத்தை விட இப்ப டௌரி அதிகமாவே இருக்கு.
நான் எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல ஒண்ணுமே இல்லை டௌரின்னு. அது வந்து பெருமையா நம்ம சீரா வச்சோம். அதை வந்து கணக்கு கேட்க மாட்டாங்க அந்த காலத்துல. சில படங்கள்ல பார்த்திருப்போம், மாமியார் கொடுமைக்காரி, அதை வச்சுதான் நம்ம இப்படிலாம் ஒரு சீன்லாம் ஒரு ஒரு வீட்டுல இருக்குன்னு. மற்றபடிக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் நிறைய இருக்காது. பட் கணவர்கிட்ட வந்து பி ஃப்ராங்க், வந்து நமக்கே ஆசை இல்லைனாலும் அவருக்கு நம்ம கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா வேற யார்கிட்டயும் போயிட போறாருன்னு ஒரு ஒரு மனைவிக்கும் ஒரு பயம் இருக்கும். பிடிக்கலன்னா கூட லைஃப்ல தான் இருக்கும். அது அந்த பிள்ளை ஹராஸ்மெண்ட்டா எடுத்துக்கிறான்னா அப்போ அவன் அதுலயும் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கான்னு தான் அர்த்தம். ஃபர்ஸ்ட் மனசு ஒத்து போகணும்பா எதுவா இருந்தாலும்.
கரெக்ட் தான்.
அதுதான், வேற எதுவும் இல்லை.
ஸோ இவங்களோட முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரிதன்யா இதுக்கு பதிலா என்னெல்லாம் பண்ணிருக்காங்க?
அவ கோழை, அவ ஒரு வார்த்தை சொல்றா, நான் கோழையா இருந்து எடுத்துட்டேன்னு சொல்றா. ஆனா அவ வலின்றது அவ இடத்துலதான் நான் பார்க்கணும். ஆனாலும் கொஞ்சம் போராடி இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது ஒரு எக்ஸாம்பிளா தான் இருந்திருக்கணுமே தவிர இவ சூசைட் பண்ணிட்டா இவ சூசைட் பண்ணிட்டா சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ கொஞ்சம் எக்ஸாம்பிளா இருந்து வாழ்ந்திருந்தாங்கன்னா அவளை மாதிரி 4 பேர் போல்டா இருப்பாங்க. மைண்ட் அந்த மாதிரி தோணும் தான் எல்லாருக்கும், பண்ணிடலாம் சூசைட் பண்ணிடலாம். ஆனா அது டக்குன்னு அந்த பாப்பா எடுத்த முடிவா இருக்காது. அட்டம்ப்ட் மேபி இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓ.
இப்போ அந்த பொண்ணோட வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நானும். அந்த ஆடியோ மெசேஜ் எல்லாம் பார்த்தேன். அந்த பொண்ணுடைய வாய்ஸ் அவ்வளோ ஒரு குழந்தைத்தனமா இருக்கு. நான் வந்து அவங்க அப்பாவுக்கு ஒன்று சொல்லுது, அப்பா நான் வந்து செகண்ட் ஆப்ஷனாக இருக்க மாட்டேன், அடுத்தவங்களுக்கு, அதாவது மேரேஜ் செகண்டாக நான் போய் இன்னொருத்தர் வாழ மாட்டேன், என்னோட லைஃப் தோத்துடுச்சு அப்படின்றாங்க. அப்படின்னு சொல்லும் நானும் எனக்கு 2 பொண்ணு இருக்கு, அந்த வழி என்னன்னு எனக்கு தான் தெரியும், சரிங்களா? என் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு குழந்தை இருக்கா. நான் என் பொண்ணை எப்படி பார்த்தேன்னு என் பொண்ணுக்கு தெரியுது. அதனால ஸோ என்னால் சொல்றதுக்கே எனக்கு ஃபர்ஸ்ட் வரல. அவங்க அப்பாவுக்கு அவ்வளோ உருக்கமாக ஒரு மெசேஜ் அனுப்புறா, நான் ஃபெயிலர் ஆயிட்டேன்ப்பா, நான் அவ்வளோதான், அவங்க போகும்போது கூட என்ன ஜுவல்ஸ் எல்லாம் நான் இங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு அவ சொல்லியிருக்கா. பாவம், அதெல்லாம் கேட்கும்போது வருத்தமாக இருக்கு. நான் ஒன்று பசங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் படிங்க, படிச்சுட்டு அடுத்தது உங்கள் ஃபியூச்சர், உங்கள் கேரியரை பாருங்க. கேரியர் பார்த்து ஒரு மெச்சூர் 20 21 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி ஆயிடுவீங்க. மெச்சூரிட்டினா எது நல்லது எது கெட்டதுன்னு அப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ ஒருத்தன் இவன் நல்லவனா, நம்மள ஒருத்தன் லவ் பண்ணுவான், எல்லாருமே வர வயசு தான் இந்த வயசுல. அப்போ லவ் பண்ணும்போது இவன் நல்லவனா கெட்டவனான்றது ஒரு 20 22 வயசுக்கு மேலே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணுங்க. வரதட்சணை குடும்பம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு அங்கங்க. நம்ம எப்படி சொல்றது, இது மிடில் கிளாஸ்ல நம்ம ஹை கிளாஸ்னா அவங்க இவ்வளோ போடுறேன்னு வாங்க, போட்டதுக்கு அப்புறம் எதனா அந்த பிரச்சனை வரும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு இது இவ்வளோ பிரச்சனையா இருக்கு இல்லையா, பெற்றவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு. அவங்க அப்பா எல்லாமே செஞ்சிருக்காங்க, எல்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்க மீறியும் கேட்டிருக்காங்க இவ்வளோ கொடுங்கன்னு. பிரச்சனையா வரட்டும், வந்தா பாத்துக்கலாம், ஒன்னையும் தலையை சீவிட போறது கிடையாது. நம்ம பெற்றவங்க கிட்ட சொல்லணும், பெற்றவங்க இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு. ரெண்டாவது போலீஸ் இருக்காங்க, ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்து அவங்க எல்லாம் சால்வ் பண்ண போறாங்க. போலீஸ் எதுக்கு இருக்காங்க? பாவம் அந்த பொண்ணு அழுவுது. அந்த வாய்ஸ் மெசேஜ் ஆடியோ மெசேஜ்ல யூடியூப்லலாம் நானே நிறைய பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு கொஞ்ச நேரம் கண்ணே கலங்கிடுச்சு. என் ஒய்ஃப் இன்னும் எனக்கு மேலே அந்த ஆஃப் பண்ணிட்டாங்க, வானா விடு ஆஃப் பண்ணிட்டுன்ட்டாங்க. அவங்க மாமியார் கிள்ளி விடுறது இதெல்லாம் பண்றது, பால்கனி பின்னாடி சைடு எங்கன்னா போய் நின்னா கூட சும்மா வேடிக்கை பார்த்தா கூட அங்கே போய் நிற்கக்கூடாது, சாப்பாடு தராம, இதெல்லாம் ஒரு நான் ஒரு அப்பனா இருந்து என் பொண்ணை நான் 18 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஊட்டி தான் வளர்த்தேன்.
அது எப்படி சொல்ற, மனைவியா இருந்தா கூட அவங்களோட சம்மதம் இருக்கணும். சம்மதம் இல்லாம அப்படி போய் பண்றது ஒரு காட்டு மிராண்டித்தனம். அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது கண்டிக்கத்தக்கது தான். சிலவங்க அந்த மாதிரி இருக்காங்க வக்ர புத்தி அப்படின்னும் போது பெத்தவங்க கிட்ட கன்வே பண்ணணும்.
வரதட்சணை இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை இன்னும் கேட்குறவங்க கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. கொடுக்குறவங்க தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஆனால் கேட்குறவங்க கேட்குறாங்க, பொண்ணு நல்லா இருக்கணுமேங்கிறதுக்காக கஷ்டப்பட்டாச்சும் செஞ்சிடலாம், பொண்ணு நல்லா இருக்கும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு கொடுக்குறாங்க. பட் பொண்ணுங்க தான் இதுக்கு வந்து ஸ்டெப் எடுக்கணும். வரதட்சணை கேட்டாலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், அப்படி இருக்கவங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு அவங்க தான் வந்து போல்டாக ஸ்டெப் எடுக்கணும். அப்படி ஸ்டெப் எடுத்தால் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இன்னும் பொண்ணுங்களுக்கு ஃப்ரீயாக டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. யாருக்கிட்ட அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் போகணுங்கிறது ஐடியா இல்லை. அவங்களா ஒரு டெசிஷன் எடுத்து அவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க. இதுக்கு சொல்யூஷனே இல்லை, நம்ம வீட்டுக்கு போனால் அம்மா அப்பா கஷ்டப்படுவோம், அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்களா ஒரு டெசிஷன். லேடிஸுக்கு இன்னும் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு இன்னும் நல்ல வாய்ப்புகள் இல்லை. சின்ன சின்ன பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி சீக்கிரம் கொடுத்துட்றாங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி பத்தலைன்னு தான் சொல்லணும். இல்லை, அது கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணை வந்து அம்மா அப்பாவுக்காக அம்மா அப்பாவுக்காகன்னு கடைசி வரைக்கும் சொல்லுது, உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல கஷ்டப்படுத்த விரும்பலன்னு. பட் இது மட்டுமே சொல்யூஷன் கிடையாது, மட்டுமே சொல்யூஷன் கிடையாது. அது அந்த பொண்ணுக்கு சொல்லி யாரும் புரிய வைக்கல. அதுதான் கட்டாயம் பனிஷ் பண்ணணும். பனிஷ் பண்ணாமலாம் விடக்கூடாது. ஒரு பொண்ணை இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அதுவும் சின்ன பொண்ணு, அதுக்கு பாவம் போக்கிடம் எங்கே போகிறதுன்னு தெரியல. அது வந்து அவங்க தான் புரிஞ்சிருக்கணும். அது புரியலை அவங்களுக்கு. மணி மைண்டடாகவே இருந்து இது பண்ணிட்டாங்க. அதனால் டெஃபினட்டாக அதுக்கான பனிஷ்மெண்ட் கட்டாயம் கொடுத்து தான் ஆகணும். ஜஸ்ட் லைக் that fail கொடுத்து வெளியில் வர்றதுங்கிறது தப்பு. அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
ஆக்சுவலாக அப்படி ஒன்று இல்லாமல் இருந்தது நடுவில். இப்போ பார்த்தீங்கன்னா அது மறுபடியும் உருவெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப கவலையாக இருந்தது அந்த சம்பவத்தை பார்க்கும்போது. மறுபடியும் இந்த பிரச்சனை உருவாகுது அப்படின்னு நினைக்கும் போது கவலையாக தான் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸுங்க எல்லா விதத்துலையுமே ஃபேமஸாக இருக்காங்க. சிங்கப்பெண்ணேன்ற மாதிரி இன்னைக்கு ஃப்ளைட் ஓட்டுறதுலேருந்து எதில் இல்லை லேடிஸ் எல்லாத்துலேயுமே நம்பர் 1ஆக இருக்காங்க. இன்னைக்கு எல்லா திறமையும் இருக்குது லேடிஸ்க்கு. ஆனால் அவங்க ஏன் அந்த முடிவு எடுத்தாங்கன்றது ரொம்ப கவலையாக தான் இருக்குது. இவங்க வேற முடிவு எடுத்துருக்கலாம். அந்த முடிவு எடுத்தது வந்து நான் அதை வரவேற்கலை. ரொம்ப வேதனையாக தான் இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அந்த முடிவு எடுத்தது தவறு தான். பொதுவாக இது வந்து நான் பார்த்த வரைக்கும் மாமனார் மாமியார் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஒரு மனுஷனுக்கு திருமணம் பண்ணி வச்சாச்சுன்னா முழுக்க முழுக்க அந்த பொண்ணு வந்து கணவனை நம்பி தான் வருது, மாமனாரோ மாமியாரையோ நம்பி வரல. அப்போ கணவர் மேல நிறைய தவறு இருக்கு. அந்த தன்னை நம்பி வந்த ஒரு பொண்ணை வந்து அந்த கணவர் தான் காப்பாத்திருக்கணும். அப்போ அவர் வந்து பெயிலில் வர்றதுன்றது எனக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி இன்னும் அநேக பெண்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லாருமே தப்பிச்சு தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்கன்னா அப்புறம் என்னதான் நடக்கிறது? இது தப்பிக்க கூடாது. இதுக்கு வந்து தக்க தண்டனை கிடைக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து.
ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே தெரிஞ்சுது அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. லைஃப்ல வந்து யாருமே நம்மளுடைய ப்ராப்ளத்தை சொல்லும்போது யாருமே அக்செப்ட் பண்ணல, யாருமே ஏற்றுக்கல, வேறு வழி இல்லை அப்படின்ற கட்டத்துக்கு அவங்க போயிருக்காங்க. என்ன கேட்டால் அவங்க எடுத்த முடிவுமே நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். போல்டாக அவங்க ஃபேஸ் பண்ணியிருந்துக்கோங்க. எவ்வளோ லேடிஸ் இருக்கிறாங்க போல்டாக வாழ்க்கை துணை இல்லாமல் இருக்கிறாங்க, அப்படி ஃபேஸ் பண்ணிட்டு வாழ்ந்துருக்கலாமே. அவங்க எடுத்த முடிவுமே நான் தப்புன்னு தான் சொல்லுவேன்.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.